இது சில ஜாதகங்கள்ல கல்யாணம் ஏன் அமையறதில்லைங்கிறத பத்தின ஒரு சின்ன பார்வை. ஒருத்தரோட ஜாதகத்துல கல்யாணம் ஏன் தள்ளி போகுது இல்லனா நடக்காம போகுதுங்கிறதுக்கான சில ஜோதிட காரணங்களை இந்த ஆடியோ சுருக்கமா சொல்லுது. சில கிரக அமைப்புகள் திருமண வாழ்க்கையை எப்படி பாதிக்குதுன்னு பார்க்கலாம். முதலாவதா ஜாதகத்துல தோஷம்னு சொல்ற சில வலுவான நெகட்டிவ் கிரக அமைப்புகள். இது செவ்வா மாதிரி கிரகங்களோட தீவிரமான பாதிப்புனாலேயோ இல்ல ராகு கேது மாதிரி கர்மாவை காட்டுற நிழல் கிரகங்களாலேயோ உருவாகி நிலையான உறவுகள் அமையறதுல தடைகளை ஏற்படுத்தலாம். இந்த மாதிரி ஒண்ணுக்கு மேல கடுமையான தோஷம் இருந்தா கல்யாணம் தள்ளி போகவோ இல்ல தடுக்கப்படவோ கூட வாய்ப்பு இருக்கு. இரண்டாவதா ஜாதகத்துல வாழ்க்கையோட முக்கியமான பகுதிகளை குறிக்கிற வீடுகள் பாதிக்கப்படுறது. குறிப்பா குடும்பம், அதாவது ரெண்டாம் வீடு, வாழ்க்கை துணை அதாவது ஏழாம் வீடு, அப்புறம் தாம்பத்திய சுகம் பன்னிரெண்டாம் வீடு. இந்த வீடுகள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தா கல்யாணம் அமையறதுல சிக்கல் வரலாம், இல்லனா திருமண வாழ்க்கை திருப்தியா இல்லாம போகலாம். கடைசியா சில குறிப்பிட்ட கிரக சேர்க்கைகள் இல்லனா யோகங்கள். சில சமயம் பாத்தீங்கன்னா தோஷம் மட்டும் இல்ல, சில நல்ல யோகங்கள் இல்ல கிரக நிலைகள் கூட ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்காம ஆன்மீகம் இல்ல சமூக சேவை மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட தூண்டலாம். அப்புறம் சில கிரகங்கள் பின்னோக்கி போற மாதிரி தெரியற வக்ர நிலையும் கல்யாண வாழ்க்கையில எதிர்பார்க்காத தடைகளை ஏற்படுத்தலாம். ஆக கடுமையான தோஷங்கள், ஜாதகத்துல முக்கியமான வீடுகளோட பலவீனம், அப்புறம் சில குறிப்பிட்ட கிரக சேர்க்கைகள் இல்லனா யோகங்கள், இதெல்லாம் ஒருத்தருக்கு கல்யாணம் அமையாம போறதுக்கான ஜோதிட ரீதியான காரணங்களா இருக்கலாம்.